பொதுமக்கள் சொல்லியும் கூட கேட்காமல் போக்குவரத்து பெண் போலீஸே ஓடி வந்து, ஏன் சார் இப்படி பண்றீங்க, யாரோட வண்டி இது, இறங்குங்க முதல்ல, பின்னால எவ்வளோ வண்டி நிக்குது, போங்க சார் போங்க சார், ஏன் சார் இப்படியெல்லாம் பண்றீங்க என பலமுறை கெஞ்சலாக போகச் சொல்லியும் கூட போலீஸ் ஸ்டிக்கரை ஒட்டி கொண்டு ஓவர் திமிரோடு நடு ரோட்டில் நின்று போக்குவரத்துக்கு இடையூறை ஏற்படுத்தி அட்ராசிட்டியில் ஈடுபட்ட காட்சிதான் இது.
ஏன் சார் இப்படி பண்றீங்க? யாரோட வண்டி இது? இறங்குங்க வெளியே.
புதுக்கோட்டை மாநகராட்சியில் வாகன போக்குவரத்து மிகுந்த வணிக நிறுவனங்கள் அதிகம் உள்ள பரபரப்பான கீழராஜ வீதியில் T N fifty five B S five seven three four Maruti Suzuki Dzire Z S I plus வெள்ளை நிற கார் ஒன்று போலீஸ் என்கிற ஸ்டிக்கர் ஒட்டியபடி நோ பார்க்கிங் ஏரியாவில், அதுவும் நடு ரோட்டில் நிறுத்தப்பட்டிருந்தது. இதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் அந்த காரில் அமர்ந்திருந்த ஓட்டுநரிடம் வண்டியை ஓரத்தில் நிற்கும்படி பலமுறை எடுத்து கூறியும் அதற்கு அந்த ஓட்டுநர் காதில் வாங்கிக் கொள்ளாமல் காரில் அமர்ந்தபடி ஓவர் கெத்து காட்டியதாக கூறப்படுகிறது.
ஏன் சார் இப்படி பண்றீங்க? யாரோட வண்டி இது? இறங்குங்க வெளியே.
போலீஸ் என்று ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்ததால் ஆணவமாக வண்டியை விட்டு இறங்காமல் வண்டிக்குள் அமர்ந்திருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். அதன் பின்னர் பொதுமக்கள் போக்குவரத்து காவல்துறையிடம் புகார் அளித்தனர். உடனடியாக விரைந்து வந்த போக்குவரத்து பெண் போலீஸ் காவல் உதவி ஆய்வாளர் அந்த ஓட்டுநரை கண்டித்ததுடன் மட்டுமில்லாமல் போக்குவரத்து விதிகளை மீறியதாக அபராதம் விதித்தார்.
சார் வணக்கம் சார். இந்த வண்டி ஆக்சிடென்ட் சார். கொஞ்ச நேரம் பார்க் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள தான் சார் டிரைவர் இருக்காரு. ஆனால் வண்டியை மூவ் பண்ண சொல்லி பப்ளிக் மூவ் பண்ண சொல்லி மூவ் பண்ணலங்க சார். அதனால இதுக்கு கேஸ் போட்டுருக்கோம் சார். நோ பார்க்கிங். வணக்கம் சார்.
ஏன் சார் இப்படி பண்றீங்க, யாரோட வண்டி இது, இறங்குங்க முதல்ல, பின்னால எவ்வளோ வண்டி நிக்குது, போங்க சார் போங்க சார், ஏன் சார் இப்படியெல்லாம் பண்றீங்க என பல முறை கெஞ்சலாக கேட்கும் போதும் கூட அந்த இடத்தை விட்டு நகராமல் நின்று கொண்டிருந்தது போலீஸ் ஸ்டிக்கர் ஒட்டிய அந்த கார். இதனால் போலீஸ் பெயரையும் ஆட்சி பெயரையும் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க என பொதுமக்கள் வேதனையோடு குரல் கொடுக்க ஆரம்பித்தனர்.
போலீஸ் பேரே ஆட்சி பேரு ரெண்டு பேரையும் கெடுத்து.
மதிய வேளையில் போக்குவரத்து கடும் நெருக்கடியான இடத்தில் நடு ரோட்டில் தனது சொந்த வாகனத்தில் போலீஸ் என்கிற ஸ்டிக்கரை ஒட்டிக்கொண்டு போக்குவரத்து விதிகளை மதிக்காமல் செயல்பட்ட ஓட்டுநரை கண்டித்தது மட்டுமில்லாமல் கடமை உணர்வுடன் அந்த வாகனத்திற்கு அபராதம் விதித்த போக்குவரத்து காவல் பெண் அதிகாரியை பொதுமக்கள் பெரிதும் பாராட்டினர்.
சார் வணக்கம் சார். இந்த வண்டி ஆக்சிடென்ட் சார். கொஞ்ச நேரம் பார்க் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள தான் சார் டிரைவர் இருக்காரு. ஆனால் வண்டியை மூவ் பண்ண சொல்லிட்டோம், மூவ் பண்ண மூவ் பண்ணல சார். அதனால இதுக்கு கேஸ் போடணும் சார், நோ பார்க்கிங் போடணும் சார்.
இதனைத் தொடர்ந்து அந்த வாகனத்தின் உரிமையாளர் யார், பொதுமக்களும் போலீசாரும் சொல்லியும் கூட காரை எடுக்காமல் திமிராக அமர்ந்திருந்த அந்த நபர் யார், அதில் போலீஸ் என ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தது ஏன், எந்த போலீஸ் அதிகாரியின் கார் அது என போக்குவரத்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக புதுக்கோட்டை செய்தியாளர் மனோகரன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.